அடியா தாயி, காரியம் நடக்க மாட்டேங்குதா? காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாய் நிக்குதா ஐயா? நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பாக்குற, முயற்சி அத்தனை தோத்து தோத்து தான் போகுது இல்லையா? நடையா நடந்து நடவரம் கேட்டு நிக்குதாயா? வந்ததுக்கு இன்னைக்கு உயிரை காப்பாத்தி கொடுத்தாச்சு. புரிஞ்சுதா? சில இடத்துல நின்னதெல்லாம் இன்னைக்கு தொழில் முறை சொல்றேனாயா, தொழில் முறை இல்லையா? தொழில் முறைக்கு இன்னைக்கு இடைஞ்சல் வந்து நிக்குதாயா? அந்த இடைஞ்சலை மீட்டு கொடுத்து வட்டியை வாழ வச்சு கொடுத்தா நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுக்குற முயற்சி பண்ணு. உத்தரவு கொடுக்கறனப்பா, போ, நான் இருக்கிற தொழிலை நடத்து அள்ளிப்படியா போகலாம். நெசமா பையா போ, முடிச்சுதரனப்பா. அதேதான் உத்தரவு போ. தாயி ஒட்டி மகள ஒன்னும் சமாளிக்க முடியலையா? இல்ல மத்தனையும் இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குதே உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரே ஒண்ணும் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிற, கை கடங்க மாட்டேங்குது, கை மரபொருளா பேசிட்டு வர கை மாறி போயிட்டு நிக்குதாயா? இதை நல்லபடியா கைப்பற்றி கொடுத்து என் பட்டியை கொண்டு வந்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? அவமானம் நடந்துருமா இல்ல அலங்காரம் பண்ணி கொடுப்பியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நான் இருக்கிற தகுதி மணல் எந்த இடைஞ்சலும் இல்லாம இன்னைக்கு மந்திர மாய வேலை செஞ்சு நிக்குதாயா? அதை கற்ற உடச்சுட்டு உன் பட்டிக்கு பால் வார்த்து என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு மீட்டு கொடுத்துறனாயா? போதுமா? பயப்பட வேண்டாம், என்னை உறுதியா இன்னும் கொஞ்சம் பிடிச்சி நில்லு, முடிச்சு கொடுத்தாங்க. கிட்ட வரக்கூடாது. தாயி
வரமாட்டேன் இல்லை.
சொல்றேன், நான் எப்படி இந்த கத்தி மொனமா இல்லைன்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பேர் இன்னைக்கு பட்டியல வந்து நிக்கிறியே.
ஆமாப்பா.
பட்டினா உன்ற இல்லத்தை சொல்றேன். இன்ற இல்ல மாத்திரம் இன்னைக்கு படுகளம் சாஞ்சு இன்னைக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது, 10 பணம் இல்லை.
ஆமாம். ஆ. ஆமாப்பா.
இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல.
சுமையை சேர்ந்து போச்சு. ஆமாம்.
அவ்வளோ மரத்தை இன்னைக்கு அசைச்சு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா.
வேலை ஆயிடுச்சு. ஆமாம்.
படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாம இந்த தெய்வம் செய்யுமா, அது செய்யுமா, இது செய்யுமான்னு நடையா நடையோட்டி பார்த்துட்டு நிக்கிறேன்.
சரிம்மா. ஆமாப்பா. ஆமாம், நான் நடந்துக்கிட்டே இருக்கேன்.
எந்த பக்கம் காரியம் நடக்க மாட்டேங்குது.
ஆமாப்பா.
கடைக்கூடல என்னை நம்பி வந்து நிக்கிறியா ஐயா?
ஆமாப்பா.
உண்டா இல்லையா? அது போக சில விஷயத்துல ஏமாந்த பொழச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி ஏமாந்து கைவிட்டுட்டு நிக்கிறாயா?
ஆமாப்பா. ஆமாப்பா, ஏமாந்துட்டேன். ஆமாம். ஆமாம்.
அதையும் மீட்டு போடலாம்.
சரி.
நான் இருக்கிற தகுதிமல் கட்டில போட்டாங்கப்பா, நீ கட்டை தரிச்சு போடலாம்.
ஆ. சரி.
வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா, வழி காமிக்கிற, புடிச்சுக்கோ.
சரி. சரி. சரி.
புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ, பத்திரமா நீ போக்குவரத்துல வச்சுக்க.
சரி.
விடை எப்படி தர்றேன்னு பாரு.
ஆ.
அதே மாதிரி தங்கத்துக்கும் தடை போட்டு கொடுத்தாங்க.
போட்டுக்கோ. சரி.
என்னய்யா உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற? ஒண்ணுமே அமைய மாட்டேங்குது. போற பக்கமெல்லாம் தாமசமாவே போய்கிட்டு இருக்குது. தொழில் முறைக்கு சொல்றேனாயா இல்லையா? படிச்ச படிப்புக்கு வேலை வரவனு, அரமண சம்பளம் வரவனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இது ரெண்டு பக்கம் போச்சு, ஒரு பக்கம் போச்சு, ஒரு பக்கம் இன்னும் சேதி வரல உண்டா இல்லையா? இதை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னொன்னும் வருதாயா, அதையும் முயற்சி பண்ணு. புரிஞ்சுதா? தையில தங்கத்தடம் போட்டு உன்ற பட்டிக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துறனாயா, போதுமா? அது போக குடும்பத்துல சில சிக்கலை நிக்கிறேன். அந்த குடும்பத்துக்கும் இன்னும் 3 நாளுக்குள்ள சில மாற்றம் தரனாயா. உன்ற பட்டியிலிருந்து ஒண்ணு விலகிறத நீ கண்ணால பாத்துக்க. புரிஞ்சுதா? பட்டியல விலகுது அப்படின்னா உங்க குடும்பத்துல ஒரு சிக்கல் ஒண்ணு உள்ள வந்து அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்திட்டு இருக்குதாயா. அந்த அலங்கோலத்தை வெளியே போறதை நீயே பாத்துக்க. புரிஞ்சுதா? அப்போ உன்ற பட்டி அத்தனை உன்ற குடும்பத்துல தாய் தகப்பனும் சரி உன்னையும் சேர்த்தி சொல்றேனாயா, கூட பிறந்த கண்ணுக்கு சேர்த்தி சொல்றேன். நல்லபடியா வாழ வச்சு பட்டி பேர் வாங்கி கொடுத்துற. ஓ 3ல ஒண்ணு அமைச்சு கொடு. தாயி இன்னைக்கு மொண்டிகேட்டில் கிடக்கிறது நடையோட்டி கொடுன்னு சொல்லி நிற்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? வெளியே சொல்ல முடியாத முழிச்சு தப்புமா தப்பாதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா, நீ நினைக்கிறபடியெல்லாம் ஒண்ணும் இல்லை. தங்க வைக்கிற மாட்ட அழகர் சொல்ற பட்டி தாளாட்டி போடுறேனாயா. போதுமா? பயந்துக்காத, போறதுக்குள்ளாரையும் நல்ல செய்தி வருது. போ வரோம்.
போ, நல்லா எடுத்து
இன்றா மலைக்கு போறியா? அதுக்கு அப்பகிட்ட ஒரு உத்தரவு கேட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஓடுற மாதிரி. அடியா ஓ, எந்த விதத்துல குறை வந்து சேராது. ஓ ஜெயஜான்னு வச்சு நான் வச்சிருப்பேனா அவன் வச்சிருப்பானா? ரெண்டு பேருமே வச்சிருப்போம். போதுமா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆங்கார கருப்பை கூட வந்து நிக்கிற எல்லளவும் பங்கம் இல்லாம எந்த விதத்திலும் தடை வராத குஞ்சு குழந்தைகளை கூட்டிட்டு போறோம், ஏதாவது இடைஞ்சல் இல்லாம கொண்டு வந்து சேர்த்தோன்னு அப்படின்னு பயந்துட்டு நிக்கிறியா ஐயா? போ, நானும் வரப்போ கூட வந்து நிக்கிறேன், நல்லபடியா முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? இந்த புடி ஒரு கணி இந்திரா, அங்க நான் நிக்கிறேன்னா தெரியுமா? 18 படி இல்லையா? அங்க பக்கத்துல நிக்கிறது இல்ல, அங்க போ, நான் நிக்கிறதுன்ற கண்ணால காமிக்கிறேன். போதுமா? இந்த கனி மாறக்கூடாது. கொண்டு போய் என்னை நினைச்சு அங்க பாத்துல வைக்க சொல்லி. போதுமா? உனக்கு அடையாளம் காமிக்கிறேன். இது சத்தியமா. போ வரப்போ போ வரேன். சில குழப்பம் இருக்குது, போயிட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம். போதுமா தாயி?
முன்னாடி போ, முன்னாடி போ சார்.
என்ன தாயி என்னை நம்பி நிக்கிறியா? வந்ததுக்கு உசர காப்பாத்தி கொடுத்துருக்கா உண்டா இல்லையா?
நீ எத்தனை லட்சத்துக்கு செலவு பண்ண, எத்தனை மருத்துவம் போன, நீ கேரளா கட்டி போயிட்டு வந்து இன்னைக்கு உயிருக்கு பங்கம் வந்து நின்னுச்சாயா. உன்னோட நோவை யாருமே எடுத்து சொல்லல, இந்த கருப்பன் தான் சொன்னேன். இன்னைக்கு எடுத்தாச்சாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். உன்ற பட்டியுடி பூத்து குலுங்க நந்தவனமா மாறுமாயா. உன்ற குடும்பத்துல எந்த விதத்திலையும் உன்னை தொந்தரவு இல்லாம நல்லபடியா உன்னை வாழ வச்சு, நோவு நொடி இல்லாம சொல்றேன், நோவு நொடி இல்லாம வாழ வச்சு உனக்கு தீர்க்க ஆயுசு உத்தரவு போட்டேன். புரிஞ்சுதா? போ, கூட வந்து நிக்கிறேன், போ போ வரம்போ
தம்பி போ, முன்னாடி போச்சு.
போடு போடு. அடியா தாயி, ஒண்ணு பயப்பட வேண்டாம். எங்கிட்ட அனுமதி வாங்க வந்தாச்சு, அனுமதி கொடுத்துறனாயா. எண்ணி 72 மணி நேரத்துல கூட வந்து நிக்கிற முயற்சி மட்டும் பண்ணி முடிச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி ஆலயத்துக்கு போயிட்டு வந்த உடனே அந்த திருப்பத்தை கொடுத்துறேன். போதுமா? போவாங்க
முன்னாடி போயிடுச்சு தள்ளி
தாயி. இல்லத்துக்குள்ளார கை கலங்காத போயிட்டு இருக்குதாயா. நமக்கு வர வேண்டியது வேற பக்கம் போகுதாயா. அதையும் நல்லது பண்ணி கொடுத்து இதை திருத்தி கொடுத்துட்ட அப்படின்னாவே கடை தன்னை போல கட்டலாம். புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு இல்லம் வந்து பூத்து குலுங்க நந்தவனமா இருந்தது. இன்னைக்கு முள்ளும் புதருமா நிற்கிதாயா. இன்னைக்கு பட்டி முடக்கி வேடிக்கை பார்த்துட்டாங்க. இன்னைக்கு காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு பட்டி முடங்கி இன்னைக்கு ஒண்ணுமே முடியாம நிக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? தாயி அன்னமே ருசி இருக்காது. இல்லத்துக்குள்ள நீ கும்பிடுற தேவாதி வராதாயா. இன்னைக்கு எல்லக்கட்டு போட்டு இன்னைக்கு பட்டி கட்டில போட்டு நிறுத்திட்டாங்க ஐயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதிமா நில்லு. வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு திசை காமிச்சு அத்தனை கடனுக்கு வழி பண்ணி தரனாயா. தொழிலை பெருக்கிடலாம், கடனையும் கட்டிடலாம், எதிர்பார்க்கறது கொண்டு தான் கையில ஒப்படைக்கிறனாயா. போதுமா? வர்ற வாரத்துக்குள்ளாரி ஒரு மாற்றத்தை தந்துடுறேன். வர்ற வாரம் கட்டை உடைச்சதுக்கு அப்புறம் படிப்படியே நடக்கும். போதுமா? ஓடே அடியா தாயி, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு பொன்னாளுக்கு நோவு நொடி ஒரு பக்கம் தீராத குறைன்னு அதைத்தான் சொன்னேன். புரிஞ்சுட்டியா? தீராத குறை. எத்தனையோ பக்கம் போய் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ தேவாதியும் கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் போயும் பார்த்தாச்சு. பொன்னாளுக்கு நல்லது பண்ண முடியல. இந்த நல்லது பண்ணி கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பொன்னாளுக்கு கருக்கு விருக்குன்னு பயமா இருக்கும் தாயி. அதே மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் நீங்க முடங்கி நிக்குதாயா. உண்டா இல்லையா? வகுத்து தொந்தரவு மட்டுமல்ல, உடம்பே தொந்தரவாயா. உண்டா இல்லையா?
ஓட்டி மகள இன்னைக்கு என்னென்னமோ நடக்குதாயா, புரிஞ்சுதா புரியலையா? அடியா இந்த பொன்னாளுக்கு இருக்கிறது நோவும் அல்ல நொடியும் அல்ல, புரிஞ்சுதா தாயி? இது வேற சமாச்சாரம். இந்த சமாச்சாரம் அந்த பொண்ணா மேல வந்து என்னைக்கு அண்டிச்சோ அன்னிலிருந்து பட்டி விளங்காதப்பா, புரிஞ்சுக்கோ. நல்லா ஒண்ணுக்கு ஒண்ணு சங்கட்டம் சச்சரவு வருமானம் நோய் நொடி இப்படி பல விதத்துல சிக்கலா நிக்குமப்பா, புரிஞ்சுதா? இந்த எல்லாமே இருமை கிடக்குதப்பா, இல்லையா? பயப்பட வேண்டாம், இதை நல்லது பண்ணி போடலாம். இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிறனப்பா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கூட வந்துடுவேன், போதுமா? நான் இருக்கிற தாயி தகிரிமா நில்லு. 11 நாளுக்குள்ள நீ நல்லது பண்ணி காமிக்கிறதாயி, ஒண்ணு பயப்பட வேண்டாம். மருத்துவத்தால் தூக்கி அக்கட்டால போடு, நான் இருக்கிற நாய தங்க உக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு கொடுத்துறேன், போதுமா? நான் சொல்றது நெசமா? இந்த தாய் வா, இந்த ரெண்டு கனி அடியான கேளு எப்படி தண்ணி பாக்குறது, புரிஞ்சுதா தாயி? இந்தா அடியா தொழில் முறைக்கெல்லாம் கூட வச்சுக்கோ. இன்னொரு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதா, மனை மாத்தலாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? அடியா மனையெல்லாம் மாத்த வேண்டியதில்லை, அதே மனையில் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு தொந்தரவு இல்லையா ஐயா? போய் மறுபடியும் அதெல்லாம் எச்சா கடனை பண்ணிக்க வேண்டாம், புரிஞ்சுதா? இருக்கிற இடத்துலயே வாழ வச்சு கொடுக்கறது தான் இந்த கருப்பை, புரிஞ்சுதா? அதெல்லாம் வேற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா, இதுதான் தொந்தரவு. இது அக்கட்டால முழிக்கிறன்னு போ, முடிக்குன்ற பாட்டிய பால் வாத்து கொடுத்து தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துறனாயா. நான் வந்து இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் ஒன்றை இல்லம் வந்து புதுவுனாயா, இல்லத்தை சுத்தபத்தமா வச்சுக்கொண்டாயி. நான் வந்து வர்றதுக்கு அடையாள சந்தனம் ஜவ்வாதுமா வானம் வீசுமாயா, போதுமா? வந்து விளையாண்டுட்டு வர்றேன், எடுத்து வீசிட்டு வந்துடுறேன், எடுத்து என்ற கிக்கத்துல வச்சுட்டு வந்துடுறேன், போ. இந்தா தாயே இங்க வா, தேனா கொஞ்சம் கொஞ்சம் முகம் பூசி தண்ணி வாத்துட்டு வர்றாரு, இங்க வா. சத்தி வாக்கு 11 நாள்ல நல்லது பண்ணி கொடுத்தனாயா, போ. அடியா மொண்டி கட்ட உடைச்சாச்சப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். என்ற பட்டியலை பால் போல பெருகு, பாலாது ஜெல்வத்தை கொடுத்துறனாயா, கட்டுவத்துல முகவத்திலேயே வச்சிடலாம், தகிரிமா போ, கட்டை உடைச்சிட்டுனப்பா, நீ பண்டபாடி பெருகு, தொழிலும் பெருகுமாயா, அள்ளி கொடுத்து அம்பாரம் போட்டு கொடுத்தாரு, போதுமா? இந்த அப்படி உன்ற காரியம் உனக்கு கூடி சீக்கிரம் நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு போ.
போ, முன்னாடி போய் டக்குனு போய் போய்.
தாயி இன்னைக்கு நான் சொன்ன மாதிரியே நடந்து போச்சா? நடந்துருச்சா? அதெல்லாம் பயப்பாத, அதெல்லாம் மீட்டு கொடுத்துறனாயா. என்ன இன்னைக்கு கட்டா கூர்ல வந்து நிக்குது இந்த இல்லையா?
ஆமாங்க.
10 நூல்ல 9 நூல் வந்து போச்சு, ஒரு நூல் நிக்குது. இந்த ஒரு நூல் கருப்பை காப்பாத்தி கொடுப்பாரா இல்ல கையுற்றுவாரா? அந்த ஒரு நூல்ல அப்ப காப்பாத்திருவான்னு நினைச்சு தாவுடினா புடிச்சுக்குவேன். ஐயோ அந்த போயிரும் நினைச்சிட்டீங்கன்னா அந்த தான் போயிருமா? எப்படி அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னை நம்பி நிக்கணும்னு சொல்றேன், புரிஞ்சுதா?
சாமி தான்
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. 1 கோடி ரூபாய்க்கு உத்தரவு போடுறேன், அதுல இருந்து தப்பிச்சுக்குவியா?
சரிங்க. ஆ போயிடும்.
போதாயி, ஒன்னும் பயப்பட வேண்டாம். போய் அங்க பேச வேண்டிய பக்கம் பேசுதாயி.
சரி.
தையில உனக்கு பிரச்சனை முடிச்சு கொடுத்துறனாயா, அதுக்கு முன்னாடி உனக்கு உறுதி பண்ணி கொடுத்தாரு.
சரி. சரி.
போதுமா?
சரி.
1 கோடி ரூபாய் உனக்கு வருதாயா?
சரி.
எந்த விதத்தில் நான் சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
சரி.
அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தாரு.
சரி. சரி.
அங்கெல்லாம் போடாது, அங்கெல்லாம் பட்டு எப்படி புரிஞ்சுதா?
இல்ல இல்லைங்க. இல்ல இல்லைங்க சாமி.
தாயி போதாயி, தாய் தப்புமா வர்ற முடிச்சு கொடுத்துட்றேன். அடியானுக்கு எந்த விதத்திலும் பங்கமெல்லாம் பார்த்துக்கலாம்.
சரி.
பெத்த கண்ணுகளுக்கும் கூட வந்து நிக்கிறனாயா.
சரி.
அதே மாதிரி தோட்டத்து பிரச்சனைக்கும் கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
போயிரு, பொழப்ப பாரு, இருக்கிறவனை மாற்றத்தை கொடுத்துடலாம் ஐயா.
சரி. சரி. ஆ சரி.
இன்னும் சிலதெல்லாம் நினைச்சிட்டு நிக்கிறேன். அத்தனைக்கு கூட வந்து நின்று தையில உன்றதை எல்லாம் நப்பி கொடுத்துறனாயா.
சரி. சரி.
இந்த அப்படி என்ன அடியா வருமானம் பத்த மாட்டேங்குதா? திருப்பூர் இல்லையா?
ஆமாங்கப்பா.
கோடியில் கொண்டாடி போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்கப்பா.
அது போக சில குழப்பத்துல வந்து நிக்குது.
ஆமாங்க,
அந்த குழப்பத்துக்கும் விடை கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
எண்ணி 3 நாள் 72 மணி நேரத்தில் ஒன்றை கூட வந்து நிக்கிறேன்.
சரிங்க, சரிங்க,
போதுமா? போ, அதுக்கு ஒரு புது பாதை காமிக்கிறேன்.
சரிங்க, சரிங்க,
தொழில் முறை சொல்றேன். தொழில் முறைக்கும் கூட வந்து நிக்கிறேன், மத்ததுக்கும் கூட வந்து நின்ற 72 மணி நேரத்தில் விடை கொடுத்துருவேன்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
போதுமா? ஓடு அடியா. நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா.
ஆமாம் சார்.
உன்ற தொழில் முறையும் இன்னைக்கு சரிக்கு நிக்குது.
ஆமாங்க.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரையும் எல்லாம் மொண்டிக்கட்டுல நிக்குது.
ஆமாங்க.
இல்லையா? உடச்சு பேசி எடுத்தா இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார 2 தங்க வாய் பேச முடியாம நிக்கிறாயா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. ஆமாங்க.
உன்ற வாரிசு ரெண்டுமே அதை நல்லபடியா பேச வச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி.
நீயும் மருத்துவ ரீதியா உலகமே சுத்திட்டு வந்துட்ட.
ஆமாம்.
இன்னைக்கு மற்ற ரீதியாகவும் எல்லாம் பார்த்தாச்சு, எல்லா செலவு பண்ணி பார்த்த, நல்லது பண்ண முடியல.
ஆமாங்க. ஆமாம். முடியல.
தங்கத்தை எப்படியே பேச வச்சு எனக்கு பேர் விலங்கு வச்சு கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்னை முழு மனசோட நம்பி நின்றுட்ட அப்படின்னா இத்தனை பேத்துக்கு முன்னாடி சக்தி வாக்கு தங்க உக்கரமாட்ட பேச வச்சு அலங்காரம் பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா.
சரிங்க. சரி. சரி சரி.
அதெல்லாம் ஓணமாயிருன்னு கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாம். இது சாபத்தீடு, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
இது முன்னோர்கள் செஞ்ச சாபத்தீடு. அந்த சாபத்தீட்டுல இன்னைக்கு உனக்கு குடும்பத்துல ஊனமாயி போச்சு, புரிஞ்சுதா?
சரிங்க. ஆமாங்க.
அந்த ஊனத்தை மாத்தி பேச வச்சிடலாம். இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா.
சரி.
இத்தனை பேத்துக்கு முன்னாடி என் பேரை சொல்ல வைக்கிறப்போ போதுமா?
சரி சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம், போதுமா?
சரி சார். சரி சார். சரி சார்.
போ, வரப்போ உன் தொழிலுக்கு இன்னொரு குறிப்பு காமிக்கிறப்போ.
சரி சார். பேசுங்க.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா.
ஆமாம் சாமி, ஆமாம்.
நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா.
ஆமாங்க
இன்னைக்கு பெத்த கண்ணனுடைய ஏடு கேட்டு வந்து நிக்கிறாயா.
ஆமாங்க
இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குதுன்னு சொன்னாயா.
ஆமாங்க
இதை நல்லது பண்ணி கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க
ஏன்னா உடச்சு பேச வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டியது.
தொழில் முறையும் அப்படித்தான் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், என்ன பட்டு நிக்கிறதுன்னு சொல்றது புரிஞ்சுட்டியா? பயப்பட வேண்டாம். கருப்ப நான் இருக்கிறனாயா வட்டிக்கு பேர் வாங்கி பேர் வழங்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அதே மாதிரி நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துறனாயா. இதனால வந்து சண்டை தகராறு சிக்கலெல்லாம் ஒண்ணு பண்ணிக்க வேண்டாம். இது வரைக்கும் நடந்த சங்கட்டங்கள் போது இனி பாட்டு எம் பொறுப்புன்னு விட்டுட்டு நிற்கும்.
சரி.
புரியுதா? நான் பாத்துக்குவேன்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியாதா? அதே மாதிரி போ பூமிக்கு உத்தரவு போடுறனாயா. இது சத்தியவா தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்தாதாயி போ, வரம்போ போதுமா?
டக்குன்னு போட்டு.
அடியா என்ன தொழிலெல்லாம் இன்னைக்கெல்லாம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்குதா? தொழிலெல்லாம் உளுந்து போச்சு உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாம சில காரியத்தில் தடுமாறிட்டு நிக்கிறியே. விட கொடுத்துடலாமா? தையல கொடுத்துறேன் போதுமா? தையில என்ன பொங்க எப்படி பொங்குதோ அதே மாதிரி உன்னை பட்டியல பொங்கலை வைக்கிற மாதிரி முடிச்சு கொடுப்பேன். ஒன்று பயப்பட வேண்டாம், பயந்துட்டு நிக்க வேண்டாம். இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமானெல்லாம் தாய் தப்புனுமா நான் இருக்கேன். போதுமா? இது வரைக்கும் உனக்கு எப்படி சில சிக்கலெல்லாம் மீட்டணும் அதே மாதிரி இதையும் மீட்டு உன்ற பட்டிக்கு பேர் வழங்க தை மாசம் தடம் போட்டுருவேன். போதுமா? போலாமா இருக்கலாமா போயிட்டு அடுத்த வாரம் வந்துடலாமா அப்படின்னு எல்லாம் பல குழப்பத்தில் நின்னையாயா. இல்ல அப்பங்கிட்ட முதல்ல போ ஒரு பொறுப்பை போட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து நிக்கிற. உடைக்கிறேன் கேட்கறியா? தாயி உன்ற பட்டிக்குள்ள இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள கை கிடக்காத போயிட்டு இருக்குதாயா உன்ற மங்கிலியா. இன்னைக்கு தேவையில்லாத மடம் மாறி போகுதுன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? இன்னைக்கு மடம் மாறி போயிட்டு இருக்குதாயா. அந்த மடம் மாறுறத பட்டியல கொண்டு வந்து போட்டு நம்ம மடையில கொண்டு வந்து விட்டு நம்ம வெள்ளாம சிறக்கோடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அவன் இது வரைக்கும் ஏமாந்த போல பொழைச்சிட்டானாயா. அத்தனையும் கை விட்டுட்டான். புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கலான்னு திட்டம் போட்டு நிக்கிறானாயா. அதுக்கு இடம் கொடுக்காத, நான் இருக்கிற வித்துட்டா வாங்க முடியாது.
ஆமாங்க சார்.
புரிஞ்சுதா தாயி? கண்டவி எல்லாம் தின்னு போட்டு போயிடுவாங்க. பயப்பட வேண்டாம். அதை நான் தடுத்து நிறுத்தி காமிக்கிறனாயா. இன்னும் சிலதெல்லாம் சொல்லலாம் வேண்டாம், அது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். உன்னை வாழ வச்சு தரனாயா உன்ற பட்டிக்கு.
சரிங்க
அதே மாதிரி பெத்த கண்ணுக்கு ஒரு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. போது நீ இது வரைக்கும் விட்ட கண்ணீருமே என்ன தொழுத தொழுகையும் போதுமாயா என்ற தங்கா என் பட்டியல வந்து நின்றுட்ட. உனக்கு நான் அள்ளிப்படி இழந்த அம்பாரம் போட்டு கொடுத்து தொழிலை உனக்கு பெருக்கிறனாயா. நான் இருக்கிறேன் தாயி. தாயி அவன் வவுத்துல மருந்து இருக்குதாயா, அதுக்காக போய் செலவு பண்ணிட்டு நிற்க வேண்டாம். நானே எடுத்து அவனை படுக்க வைப்பனாயா. புரிஞ்சுதா? அதை பயந்துக்காத. அவனுக்கு தன்னை போல வெளியே வரும் கண்ணில் போயிடுவான். அவன் தங்கம் தான் தாயே. உன்ற மங்களிக்கார தங்கம் தங்கம் தான். ஆனா அவனை கெடுத்து வேடிக்கை பார்க்காத. புரிஞ்சுதா? நல்லது பண்ணி இதே பட்டியல கொண்டு வந்து வாழ வச்சு தரனாயா.
சரிங்க.
இது சத்தியமா. நான் தான் சொல்லிட்டேன், இது வரைக்கும் நீ பட்டதெல்லாம் போதும்.
சரிங்க
7 கன்னிமார்ல ஒரு கன்னிமார் எப்படி வாழ்ந்து இன்னைக்கு எப்படி ஆனா அந்த மாதிரி படுறையாயா இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
ஒன்றும் பயப்பட வேண்டாம், தங்கா படுற மாதிரி பட்டுட்டு இருக்கிற பாலத்து கருப்பு தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகுதி மணல் உனக்கு எல்லளவு பங்கம்லாம் என்ற காயத்தை நடத்தி இதே பட்டியல் நிறுத்தி தையல் உனக்கு தங்கத்தரம் போட்டு கொடுத்தன் மாயா.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
இந்த அடியானுக்கு ஒரு தொழில் வருது, அனுப்பிச்சு வச்சிடலாமா?
ஆ சரிங்க சார்.
இந்த
மடி தள்ளி நின்று மடியில் வாங்கிக்கோங்கம்மா.
மாலை போட்டிருந்தது அந்த நிக்குது பத்தியா? இதை நீயே முடி போட்டுக்கோ.
சரிங்க சாமி. சரிங்க.
காரணத்தோட தான் தாயி தன்னை போல அவத்த புரிஞ்சுதா தாயி?
சரிங்க.
உன்ற மங்களியத்துக்கு உண்டான இதை கொண்டு போய் நீயே இங்கேயே என்ற அள்ளிலேயே முடி போட்டுக்கோ.
சரிங்க. சரிங்க.
முடி போட்டு கொண்டு போய் இல்லத்துல தேவாதி வச்சிருக்கிற பத்தியா, அந்த இடத்துல அப்படி கட்டி தொங்க விட்டுரு.
ஆமாங்க. சரிங்க.
இதுக்கு என்னை நினைச்சு பூசை பண்ணிட்டு வா.
சரிங்க.
இது வாடுறதுக்குள்ளார உன்ற காரணத்தை எல்லாம் மாத்திரனாயா, உன்ற காரியத்தை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இது சருகா இருந்தாலும் எங்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருவேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
போதுமா?
சரிங்க.
போதாயி வர்றப்போ
இருங்க இருங்க,
இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போ வர்றேன். உன்னால முகம் பூசி தண்ணி பார்க்க சொல்லு.
சரி.
போங்க.
தவுந்தேடு
அது கூப்பிடுங்க.
அடியா, என்னடா சமாளிக்க முடியலையா? காரியம் கை கூட மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளார நாலாவத்துல நீ தழுங்கி நிக்குது உண்டா இல்லையா? ஐயா கட்டில போட்டு நிக்குதாயா? கட்டை தரிச்சு நீ என் பட்டியை வாழ வச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கலசு ஜோடி செல்லமா? ஜோடி செல்லம்டா. நான் நிக்கிற தகுதி மண்ணில் தொழிலுக்கும் அப்படித்தான். ஒரு பணத்துக்கு 9 பணம் பட்டி பேர் வாங்கி தர்றேன். நீ வந்து என் பட்டியல் நெல் இந்த அம்மாவாசைக்குள்ள விட கொடுத்துறேன்.
சரி சாமி.
போதுமா? ஓ வர்றமா. நான் தான் உனக்கு உத்தரவு கொடுத்துட்டு இருந்தேன்ல. தாயி பக்கத்துலயே இருக்குது பகை, புரிஞ்சுட்டியா? இன்னைக்கு கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டுட்டாங்க ஐயா. இந்த கட்டை உடைச்சு போடலாம் தகுதிமா நில்லு. கட்டை உடைக்கிறதுக்கு இன்னைக்கு கோடாங்கிட்ட கொடுத்து நீ காரியம் நடந்து போச்சாயா. உன்னோட கடையிலேயே இருக்குதாயா பொருள், புரிஞ்சுதா? உன்ற கடையை வந்து பாக்குறவன் அடுத்த கடைக்கு போயிருவேன்.
ஆமாங்க சாமி.
நீ தங்கமா தான் போடுற சரக்கு, சரக்கு விற்க மாட்டேங்குதே இல்லையா? அது போக கடன் ஜமையுமே ஏறி போச்சு.
குழந்தை யாரு?
இதுக்கு விடை கொடுக்க முடியல. தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன் தகுதி மனிதன். இன்னைக்கு வரனாயா வந்து கட்டை உடைக்கிறதாயி, எடுத்து வெளியே வீசுறனாயா, எடுத்து வெளியே வீசி உன்ற பட்டி பால் போல பெருக்கி பாலாஞ்செல்வத்தை கொடுத்து கட்டுவத்துல முகவத்தில வச்சு வேடிக்கை காமிக்கிறனாயா. உன்னை கட்டை தெரிச்சு உன்ற பட்டி விட்டு ஓட்டோன்னு சொல்லி திட்டம் போட்டு நடக்குது. அது என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துக்குவேன், புரிஞ்சுதா? அதே மாதிரி ஓட்டி காமிக்கலாம். போ ஓ அவனுக்கா போய் நிற்கும் போ. நான் இருக்கிற தகுதி மனிதன். இனி தொழில கண்ணு கருத்துமா இறங்கப்பா. ஒரு பணத்துக்கு 9 பணம் பெருக்கி கொடுத்துட்றேன், போதுமா? பயப்படாத. தாய் இந்த அப்புறமா கூட வந்து நிக்கிறேன். இந்த தாய் போ, குடும்ப வீட்டுல எல்லாம் வச்சுக்கோ. போ வர்றேன் போ. அடியா தாயி ஒன்றும் சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறியே இல்லையாட்டியா? இன்னைக்கு தொழில் முறை முடங்கி போச்சு, வருமானம் பத்த மாட்டேங்குது. இன்னைக்கு நாலா விதத்திலையும் இன்னைக்கு என்னென்ன விதத்துல சேதாரம் ஆகி போச்சு பாத்தியா?
ஏமாந்த போல பிளஸ்டியே கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு ஏமாந்து இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போட்டு நீ பட்டி மொண்டிக்கட்டில் போட்டாங்க ஐயா. புரியுதா புரியா? பட்டி மொண்டிக்கட்டில் போட்டு இன்னைக்கு எந்தெந்த விதத்துல சோதனை பண்ணி இதுங்கிறது ரெண்டு பேர்த்துக்குமே சொல்றேன். சோறல்ல விஷத்தை முழுங்கி வேடிக்கை பார்த்துட்டு நிக்குதாயா. தலை தப்புமா தப்பாதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற தாய் அப்புறமா நான் இருக்கிறது தெரியுமா நீ புரிஞ்சுதா? விட கொடுத்தலாம் இரு. முதல்ல அந்த இடத்துக்கெல்லாம் தடுப்பு போட்டுடலாமாயா. தடுப்பு போட்டு உனக்கு வருமானத்தையும் பெருக்கி தர்றேன். இன்னும் சில குறைகளை போட்டுட்டு நிக்கிறேன். அந்த குறையும் நல்லது பண்ணி கொடுத்து பட்டி பேர் வாங்கி போடலாம். போதுமா தாயி? இந்த ஆங்கார கருப்பு கூட வந்து நிக்கிற நாயா கொல்லிமலை அடிவாரத்தில் ஒன்ற காரி நடந்து போச்சாயா. கொல்லிமலை அடிவாரத்தில் ஒன்ற காரி நடந்து போச்சு. பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை சொல்றதெல்லாம் நெசமா பையா, கவலைப்பட்டுட்டு நிக்காத தாயி, மீட்டு தந்துடுறேன். போதுமா? இன்னையில தான் விட தரேனப்பா. இந்த தாயி, இந்த அடியாவா, இதை பத்திரமா வச்சுக்கோ. கூட வந்து நிக்கிற போ.